கடந்த பாராளுமன்ற தேர்தல் திமுக மாதிரி ஒரு துரோகி இல்லைன்னு சொன்னவர் அங்கேயும் வானளவு பாராட்டு. என்ன இது கேட்டால் அங்கீகாரம் தான், அரசியல் அங்கீகாரம். இது வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி அரசியல் பண்ண முடியாது, இதுதான் அரசியல் அப்படின்றான். இது நட்டுக்கிட்டு சாகணும். டெல்லியில் என்ன சொல்லி இடிச்சான்? ஆக்கிரமிக்கப்பட்ட இடம் தான் சொன்னேன். அப்போ திமுகவும் ஆக்கிரமிக்கப்பட்ட இடம் தான் சொல்லி தானே இடிக்குது. அப்போ பாஜகவுக்கும் திமுகவுக்கும் என்ன வேறுபாடு இருக்குது? அப்போ எந்த மாதிரிக்கு நீங்கள் வந்து அணிவகுத்து போய் திமுகவுக்கு வாக்களிக்கிறீங்க? இதுதான் என்னுடைய கேள்வி. நூற்றுக்கணக்கான வீடுகள், 200 வீடு கிட்ட இடிச்சிருக்காங்க புல்டோசர் வச்சு.
இடிச்சு முடிச்சிட்டாங்க.
ஆமாம், இடிச்சுட்டே இருக்காங்க தொடர்ந்து. காவல்துறை சொல்லுது போனுது. கேட்டால் உயர்நீதிமன்றம் ஆர்டர், உயர்நீதிமன்றம் ஆர்டர்ன்றது. கல்லாலங்குடி மக்கள் வந்து 10 தலைமுறையாக வாழ்ந்துட்டு இருக்காங்க, 5-6 தலைமுறையாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்போ அவங்கள இடிக்க சொல்கிறாங்க. இப்போ அம்மாப்பட்டினத்தில் வந்து ரஹமத் நகர் இடிச்சது என்ன? நேற்று இன்னைக்கு வந்தாங்களா? சுமார் 50-100 வருஷமாக அங்கே வந்து குடியிருக்காங்க. 2, 3, 4 தலைமுறையாக குடியிருக்காங்க. இப்போ உங்கள் இடம் நீங்கள் விற்றுட்டு போகிறீங்க, நான் வாங்குறேன், நீ இன்னைக்கு இடிச்சிட்ட, அப்போ எனக்கு என்ன நிவாரணம்? அந்த இடத்த பற்றி ஏன் பேசுகிறீங்க? அது கவர்மெண்ட் இடம், அது புறம்போக்கு இடம் அப்படின்னு சொல்லி. அப்போ மறுபடியும் 2024 இவங்க வந்து என்ன பண்ணாங்க, உயர்நீதிமன்றத்தை அன்றைக்கி இதேமாரி இடத்த இன்ன வரையிலும் ஒப்படைக்கலை இவங்க அரசு. நாங்கள் எவ்வளோ கேட்டால் கூட வந்து கவர்மெண்ட் இது புறம்போக்கு இடம், அரசு இடம்ன்றாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது வந்து ஒரு ஆர்டரே போட்டுருக்கு, வித்தின் ஒரு மாதத்துக்குள்ளே இந்த இடத்த காலி பண்ணி அவங்ககிட்ட ஒப்படைக்கணும். ஒரு வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் ஒப்படைக்கல.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th, 12th diploma, degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
Ammapattinam நடந்த ஒரு பிரச்சனை. அந்த பிரச்சனையை நான் அங்கே இருக்கிறவங்கள்ட்ட ஃபோன் பண்ணி நம்ம iதமிழ் சார்பாக கேட்கும்போது அவங்க சில பிரச்சனைகளை விளக்குனாங்க. ரெண்டு பேர் பிரச்சனை தான் அது. ஒருத்தர் கேஸு போட போய் இன்றைக்கி வந்து அது ஒரு 60-70 குடும்பத்துக்கு தலையில் வந்து அந்த விழுந்துருச்சு. அதை அதுக்கு பின்னாடி அலைஞ்சிட்டு இருக்கான்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. நீங்கள் போட்ட ட்வீட்டில் என்னன்னா, அந்த IUML Navasgani அவர்லாம் கூட மக்கள் ஏதோ விரட்டுனாங்கன்ற மாதிரிலாம் போட்டிருந்தீங்க. என்ன பிரச்சனை ஆக்சுவலாக?
இல்லை, அது 2 பேர் பிரச்சனைன்னு சொல்லிட்டு திமுக அடிவருடிகள் விஷயத்தை திசை மாற்றுறாங்க. உண்மையிலே பார்த்தீங்கன்னா 2 பேர் பிரச்சனை இல்லை, அது ஒரு தனிநபர் வந்து வழக்கு போடுறாரு. இது அது ஆக்சுவலாக வந்து இது என்னென்னா ஒரு குளம் அப்படின்னு சொல்லி தனிநபர் வழக்கு தொடுக்கிறார்.
எங்கே ஆரம்பிக்குது அந்த பிரச்சனை?
அதை தொடர்ந்து என்ன பண்ணுறாங்க, அரசு இது வந்து அந்த வழக்கு வந்து நீதிமன்றம் தீர்ப்பு வாங்குறாங்க, எக்ஸ்பர்ட் ஆர்டர் மாரி வாங்குறாங்க. வாங்கிட்டு உடனே வந்து நோட்டீஸ் ஒட்டி உடனே இடிக்கிறதுக்கு உண்டான முயற்சிகள் நடவடிக்கிறாங்க. அந்த மக்கள் சார்பாக வந்து மேல்முறையீடு பண்ணுறதுக்கோ உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்றம் போகிற அளவுக்கு ஸ்டடி ஆகிறதுக்கு முன்னாடி அவசர அவசரமாக இந்த நடவடிக்கை எடுக்குது.
எப்படி கால அவகாசம் கொடுத்துருப்பாங்கல்ல?
இல்லை இல்லை, பெரிய கால அவகாசம்லாம் இல்லை. இப்போ நம்ம அப்படி ஒரு ஏன்னு சொன்னால் இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு நம்ம வந்து பெருசாக பார்க்க வேண்டாம். இப்போ அனகாபுத்தூரில் காயிதே மில்லத் நகரை எப்படி இடித்தாங்க?
இல்லை, அது வந்து என்ன நான் 2022லேருந்தே அதை நான் வாட்ச் பண்ணியிருக்கேன்.
இல்லை இல்லை போயிட்டு தான் இருந்தது.
அப்போலேருந்தே போயிட்டு தான்
இருந்தாலும் திடீர்னு வந்து என்ன பண்ணுறாங்க, அப்போ 2022லேருந்து போயிட்டு இருக்குது. அது வந்து ஆக்கிரமிக்கப்பட்ட இடம்னு சொல்லியிருந்தேன் அரசு. எந்த மண்ணாங்கட்டிக்கு வந்து நீங்கள் வந்து வீட்டு வரி வாங்கியிருக்கீங்க, தண்ணி வரி வாங்கியிருக்கீங்க, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆதார் கார்டு எல்லாமே அந்த முகவரியிலேருந்து தானே எல்லாமே போயிருக்கு. அப்போ 50 லட்சம் கொடுத்து ஒருத்தன் வீடு வாங்கியிருக்கான், 1 கோடி கொடுத்து ஒரு வீடு வாங்கியிருக்கான். நீங்களே போய் விசாரிச்சிருக்கீங்க i tamil சார்பாக போனீங்களா இல்லையா? சொன்னாங்களா இல்லையா அந்த மக்கள்? அவன் ஒரு கனவுங்க, ஒரு வீடு வாங்குறதுன்னு சாதாரணமாக இல்லை. ஒரு 50 லட்சம், 25 லட்சம், 30 லட்சம் போய் வெளிநாட்டில் போய் சம்பாதிச்சு, இல்லை இங்கே இருக்கிறதோ எங்கேயோ சம்பாதிச்சு அவன் கஷ்டப்பட்டு ஒரு வீடு வாங்கினான். அந்த வீட்டை வந்து இது ஆக்கிரமிக்கப்பட்ட வீடுன்னா, ஆக்கிரமிக்கப்பட்ட இடத்துல நீ எதுக்கு மின்சாரம் கொடுத்த? ஆக்கிரமிக்கப்பட்ட இடத்துல நீ ஏன் வீட்டு வரி வாங்குற? ஆக்கிரமிக்கப்பட்ட இடத்துல நீ வந்து தண்ணி வசதி ஏன் கொடுக்குற? ஏன் ஆக்கிரமிக்கப்பட்ட இடத்துல ஓட்டு ரெடி கொடுத்துருக்க? நீ ஓட்டு போட்டிருக்காங்க இல்லையா? அது அப்போது இது வந்து ஆக்கிரமிப்பு, சரி இது ஆக்கிரமிக்கப்பட்ட இடம்னு சொல்லிட்டு பக்கத்தில் வந்து காசா கிரவுண்டை விட்டுட்டியே, கேட்டால் அது பட்டாளம்னு சொல்லிட்டியே. அப்போது இது வந்து திட்டமிடல். இது அதே மாதிரி தான் இப்போ அம்மாப்பட்டினம் வந்து ரஹமத் நகரில் ஏற்பட்டிருக்கு. ஏதோ ஒரு காலத்தில் குளமாக இருந்தது, அந்த குளத்தை வந்து தூத்தி இது நிரப்பிட்டு இவங்க வீடு கட்டிக்கிட்டாங்க. அதனால் இப்போ வந்து அங்கே அந்த குளம் இல்லை அப்படின்னு யாரோ தனிநபர் போட்ட வழக்கு. உண்மைதான், யாரோ தனிநபர், 2 பேரெல்லாம் இல்லை, யாரோ தனிநபர் போட்ட வழக்கு. இப்போ என்ன பண்ணுறாங்க, திமுக ஆதரவு இருக்காங்களே இந்த IML, இந்த அமமுக, இவங்கெல்லாம் இது வந்து சமூகம் பிரச்சனையாக ஆக்கக்கூடாதுன்றதுக்காக இது அவங்களுக்குள்ளே போட்ட வழக்குங்க, உங்களுக்கு என்னங்க தெரியும் அப்படின்றானுங்க. நான் கேட்குறேன், அது அவங்களுக்குள்ளே போட்ட வழக்காக இருந்தாலும் மற்ற வீடை ஏன் இடிக்கிறேன்? நான் கேட்குறேன், நூற்றுக்கணக்கான வீடு, 200 வீடு கிட்டே இடிச்சிருக்காங்கங்க புல்டோசர் வச்சு.
இடிச்சு முடிச்சிட்டாங்க.
ஆமாம், இடிச்சுட்டே இருக்காங்க தொடர்ந்து. காவல்துறை சொல்லுது போனுது. கேட்டால் உயர்நீதிமன்றம் ஆர்டர், உயர்நீதிமன்றம் ஆர்டர்ன்ட்டு. நான் ஒரே ஒரு வார்த்தை கேட்குறேன், இங்கே மட்டும் இல்லை, இப்போ அதை தொடர்ந்து இப்போ பார்த்தீங்கன்னா அதே புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஆலங்குடி, கல்லாலங்குடின்ற ஒரு பகுதியில் பார்த்தீங்கன்னா தொண்டமான் மன்னர் இருக்கும்போது கலீஃபா என்ற ஒரு நபருக்கு கொடுத்த இடம், கலீஃபா நகர்னு தான் அந்த பேர், அந்த இடம் கலீஃபா நகர். அந்த இடத்துக்கு பக்கத்தில் பெரிய குளம், அது மன்னர்கள் காலத்தில் இருந்துதான், இப்போ இல்லை, மன்னர்கள் காலத்தில் குளம் இருந்துதான், அந்த குளம் இருந்தது. இப்போ இவங்க வீடு கட்டியிருக்காங்கன்னா அந்த ரஹமத் நகரை முழுக்க இடித்து தள்ளுறாங்க. இந்த கலீஃபா நகரில் ஒரு 2 வார்டுக்கு உட்பட்ட இடங்களில் இடிக்கணும்னு சொல்லிட்டு இதேமாரி நோட்டீஸ் இங்கே எப்படி அம்மாப்பட்டினத்தில் நோட்டீஸ் எப்படி வந்து நீங்கள் வந்து காயிதே மில்லத் நகரில் நோட்டீஸ் ஓட்டினாங்களோ, இப்போ அம்மாப்பட்டினத்தில் எப்படி நோட்டீஸ் ஓட்டினாங்களோ, இப்போ ஆலங்குடி கல்லாலங்குடியில் வந்து நோட்டீஸ் ஒட்டிட்டு போயிருக்காங்க. இது எல்லாமே வந்து குளம் இருந்தது அப்படின்னு. அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ சென்னையில் எடுத்திங்கன்னா முகப்பேர் முழுக்க குளம் தான். வேளச்சேரி என்ன ஏரி தான். வேளச்சேரி ஒரு ஏரி, நம்ம முகப்பேர் ஏரி. இப்படி ஒரு தனிநபர் வழக்கு தொடுத்தா இப்படி ஒரு தீர்ப்பு வாங்கிட்டு உடனே இடிக்க சொன்னால் இடிச்சிடுமா அரசாங்கம்? நான் கேட்குறேன். ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லைங்க.
அப்போ உள்நோக்கம் இருக்குன்றீங்களா? உள்நோக்கம் ஏதோ இருக்கா?
உள்நோக்கம் இல்லாமல் எப்படின்ற நான் இப்போ
என்ன என்ன தேவை இருக்கு? அது எலெக்ஷன் நெருக்கத்தில் பிரச்சனையா மாறுன்னு தெரியாத அரசுக்கு.
நான் என்ன சொல்கிறேன், தொண்டமான் எப்போ ஆண்டார்? ஒரு 10 தலைமுறை வாழ்ந்துட்டு இருக்காங்க அந்த ஆலங்குடி கல்லாலங்குடி மக்கள் வந்து 10 தலைமுறையாக வாழ்ந்துட்டு இருக்காங்க, 5-6 தலைமுறையாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்போ அவங்கள இடிக்க சொல்கிறாங்க. இப்போ அம்மாப்பட்டினத்தில் வந்து ரஹமத் நகரை இடித்தது என்ன, நேற்று இன்றைக்கி வந்தாங்களா? சுமார் 50-100 வருஷமாக அங்கே வந்து குடியிருக்காங்க. 2, 3, 4 தலைமுறையாக குடியிருக்காங்க. இப்போ உங்கள் இடம் நீங்கள் விற்றுட்டு போகிறீங்க, நான் வாங்குறேன், நீ இன்னைக்கு இடிச்சிட்ட, அப்போ எனக்கு என்ன நிவாரணம்? அப்போ நான் ஏன் வாங்கினேன்னு அரசு கேள்வி கேட்க முடியாது. ஏன்னு சொன்னால் நீ வீட்டு வரி வாங்கியிருக்க, நீ வாங்கியிருக்கே இல்லையா? அந்த இடத்துல ஓட்டர் ஐடி எல்லாம் போயிருக்கு, அந்த பத்திரப்பதிவு ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் ஆகுது. அப்போ பத்திரப்பதிவெல்லாம் ஆக்கிரமிக்கப்பட்ட இடத்த நீ எப்படியா பத்திரப்பதிவெல்லாம் பண்ண? கேள்வி வருதா இல்லையா? சரி, இங்கே நீதிமன்ற உத்தரவு நீதிமன்ற உத்தரவுன்னு திமுக அதிகாரிகள் வந்து முந்திக்கிட்டு சொல்கிறீங்க. நாங்கள் ஒன்றும் இல்லைங்க, கவர்மெண்ட் ஆர்டருங்க, இது கோர்ட் ஆர்டருங்க, நாங்கள் நடைமுறைப்படுத்துகிறோன்னு. சரி, இதே எடுத்தீங்கன்னா திருநெல்வேலியில் திசையன் விலை பக்கத்தில் வந்து அந்த ஒரு பள்ளிவாசல் பக்கத்து உட்பட்ட இடம் 1.25 சென்ட்டு, 1 ஏக்கர் 25 சென்ட்டு இடம். 1993 வந்து அந்த ஜமாத் நிர்வாகத்துக்கிட்டேருந்து கட்டபொம்மன் போக்குவரத்து கழகம் வந்து லீஸுக்கு எடுத்திருக்காங்க அந்த இடத்த, பஸ்ஸை நிப்பாட்டுறதுக்கு. அந்த காலி இடம் பஸ்ஸை நிப்பாட்டுறதுக்கு. முதல் 5 வருஷத்துக்கு 5000 ரூபா வாடகையும், அடுத்த 5 வருஷத்துலேருந்து 6000 ரூபா வாடகையும், இப்படி தான் 10 வருஷத்துக்கு தான் அக்ரிமெண்ட்டாக போட்டிருக்காங்க. ஆனால் முதல் 5 வருஷம் வாடகை கொடுத்துட்டே இருந்து திடீர்னு கவர்மெண்ட் ஆச்சு, உடனே கொடுக்கல. இவங்க போய் கேட்குறாங்க, கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு அப்படியே இழுத்துக்கிட்டே வந்து ஒரு பல வருஷத்துக்கு பிறகு வந்து வாடகை நிப்பாட்டாங்க. திடீர்னு இவங்க அதை பற்றி கேஸ் போட்டால், இல்லை அது வந்து புறம்போக்கு இடம், பள்ளிவாசல் மசூதி இடம் இல்லைன்றாங்க. அதுக்கப்புறம் அவங்க ட்ரிபுனலில் போய் அதை போய் இது போய் உயர் நீதிமன்றம் ஏ போகிற இடத்துலலாம் அவங்க ஃபஸ்ட்டு ட்ரிபுனல் இதில் வந்து ஜெயிக்கிறாங்க, அமர்வு நீதிமன்றத்தில் ஜெயிக்கிறாங்க. ஏதாவது பள்ளிவாசலுக்கு தான் அந்த இடம் அப்படின்னு சொல்லி அவர் தீர்ப்பாகுது. உடனே உடனே என்ன பண்ணுறாங்க, இது ஹைகோர்ட்டுக்கு போகிறாங்க, ஹைகோர்ட்லேயும் ஜெயிக்கிறாங்க. அதான் அதன் பிறகு கூட அந்த இடம் காலி பண்ணல. இப்போ என்னன்னா அப்பாவு அங்கே இறங்கிட்டு அந்த இடத்த பற்றி ஏன் அடிக்கடி நீங்கள் பேச வரீங்க, ஜமாத்துக்காரங்களை மிரட்டுறாங்க.
சபாநாயகர் அப்போ
சபாநாயகர் அப்பாவு அந்த இடத்த பற்றி ஏன் பேசுகிறீங்க, அது கவர்மெண்ட் இடம், அது புறம்போக்கு இடம் அப்படின்னு சொல்லி. அப்போ மறுபடியும் 2024 இவங்க வந்து என்ன பண்ண, உயர்நீதிமன்றத்தை அன்றைக்கி இதேமாரி இடத்த இன்ன வரையிலும் ஒப்படைக்கலை இவங்க அரசு. நாங்கள் எவ்வளோ கேட்டால் கூட வந்து இது கவர்மெண்ட், இது புறம்போக்கு இடம், அரசு இடம்ன்றாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது வந்து ஒரு ஆர்டரே போட்டிருக்கு, வித்தின் 24 hour ஒரு மாதத்துக்குள்ளே இந்த இடத்த காலி பண்ணி அவங்ககிட்ட ஒப்படைக்கணும். ஒரு வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் ஒப்படைக்கவே இல்லை. அப்போ நீதிமன்ற உத்தரவு தானே. அங்கே மட்டும் நீதிமன்ற உத்தரவு, முஸ்லீம்கள் வீடுகளை இடிக்கணும்னு சொன்னால் மட்டும் நீதிமன்ற உத்தரவு, நீதிமன்ற உத்தரவு, நீதிமன்ற உத்தரவுன்னு காட்டுறீங்க. இங்கே நீதிமன்ற உத்தரவு தானே, இடத்த பள்ளிவாசல் கிட்ட ஒப்படைச்சிட்டு போக வேண்டியது தானே. சரி, இதுக்கு இந்த இஸ்லாமிய அமைப்பு தலைவர்கள் ஏன் வந்து மௌனமாக இருக்காங்க, கடந்து போகிறாங்க? எனக்கு ஒன்றுமே புரியல. அன்றைக்கி காயிதேமில்லத் நகர் இடிக்கும் போதும் அப்படி தான் கடந்து போனாங்க. இன்றைக்கி ரஹமத் நகர் இடிக்கும் போதும் கடந்து போகிறாங்க. நாளைக்கு வந்து ஆலங்குடியில் வந்து கல்லாலங்குடி என்ற அந்த கிராமத்தை இடிக்கும் போதும் கடந்து போவாங்க. அப்போது இவங்க வந்து திமுகவினுடைய எந்த இப்போது நேற்று SIR இது நடந்தது, சிறப்பு வாக்காளர் திருத்த சட்டம், எல்லா தலைவர்களும் முண்டி அடித்து போய் கலந்துக்கிறீங்க, கலந்துக்கிட்டீங்களா இல்லையா? அங்கே முதல்வரை தனியாக சந்திக்கிறீங்க, நீங்கள் தான் ஃபோட்டோ எடுக்கிறீங்க, உங்களுடைய சோசியல் மீடியாவில் தான் ஒளிபரப்புறீங்க. இந்த மாதிரி நேரத்திலேயாச்சும் வந்து இந்த நிகழ்வுகளெல்லாம் முதல்வர்கிட்ட நீங்கள் சொன்னீங்களா இல்லையா?
இப்போ நபிகள் நாயகம் நிகழ்வுல கூட எல்லா இஸ்லாமிய அமைப்புகளும் ஒன்றா தான் இருந்தாங்க. இப்போ அவங்க நினச்சிருந்தா இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய இந்த அம்மாப்பட்டினம் விஷயம்லாம் பெரிய மேட்டரா இல்லைல்ல.
ஏங்க நீங்கள் வந்து பாருங்கள், முதலில் நபிகள் நாயகத்துடைய 1500வது இது மீலாது விழா நடத்துது, அரசு சார்பாக நடத்துகிறாங்க, அரசு சார்பாக. இதில் ஜவஹர்லா கலந்துக்கிறார், தமிம் அன்சாரி கலந்துக்கிறார், முபாரக் கலந்துக்கிறார், முஸ்லீம் லீக் கலந்துக்கிறது, உலமா சபை எல்லாமே கலந்துக்கிறாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி பெரும்பான்மையான இஸ்லாமிய அமைப்புகள் கலந்துக்குது. என்னுடைய ஒரே ஒரு கேள்வி என்னென்னா, ஜவஹருல்லா, தமிம் அன்சாரி, முபாரக் இவங்க எல்லாமே மீளாதே கூடாதுன்ற ஒன்று, நீங்கள் ஏன் போய் கலந்துக்கிட்டீங்க? இதே தமுமுகனுடைய, உங்களுக்கு தெரியும், தமுமுகனுடைய ஐபியாவா இஸ்லாமிய பிரச்சாரம்னு ஒன்று இருக்குல்ல, என்ன ஐபிபின்னு ஒன்று இருக்கா இல்லையா? தெரு தெருவாக நீங்கள் பயன் எதுக்கு பண்ணுறீங்க? தெரு தெருவாக வந்து இஸ்லாத்தின் எழுச்சியை பற்றி ஏன் பேசுகிறீங்க? அது மீளாது கூடாதுன்னு எத்தனை கூட்டங்கள் நீங்கள் நடத்திருக்கீங்க? நான் கேட்குறேன். இப்போ உன் தலைமை ஏன்டா அங்கே போய் கலந்துக்கிட்டான்?
அரசு நிகழ்ச்சியில் கலந்துக்கிறதுல என்ன பிரச்சனை இல்லை?
மீளாது விழா நிகழ்ச்சி நீங்கள் சொல்லணும், மீளாது விழா நிகழ்ச்சி நான் கலந்துக்க மாட்டேன்னு. அப்போது மக்களை ஒரு விதமாக வழி நடத்துறது, நீ அரசியலுக்காக எதையும் பண்ணுறது. சரி, போனீங்க, முதல்வர் கூப்பிட்டார், நீங்கள் சொன்ன மாதிரி அரசியல் முதல்வர் கூப்பிட்டார், போய் தான் ஆகணும், போகிறீங்க. அங்கே பேசின பேச்சு நபிகள் நாயகத்துடைய பெருமைகளை பேசுறதோட முதல்வருடைய பெருமையை பேசிகிட்டே இருக்காங்க. ஜவஹர்லா அப்படி பேசுகிறாரு, காதர் மொய்தீன் சொல்ல முடியாது, அவர் திமுகவினுடைய ஒரு சிறுபான்மை பிரிவு, அவர் எப்போவுமே அப்படி பேசுவார், பேசுகிறாரு. இந்த தமிம் அன்சாரி எப்படியாவது ஒரு எம்எல்ஏ கிடைக்கணுன்றதுக்காக நபிகள் நாயகம் எப்படி ஏழைகள் மீது பரிவு காட்டினாரோ அதேமாதிரி முதல்வர் காட்டுறாரு அப்படின்னா, உட்காம நபிகள் நாயகம் தூக்கிட்டு வந்து முதல்வர்கிட்ட ஒப்பிடுறேன்னா எப்படியாப்பட்ட அயோக்கியனாக இருப்பாங்க. இப்படியெல்லாம் என்னடா உங்களுக்கு அரசியல் அங்கீகாரன்ற நான் இதோடு நட்டுக்கிட்டு சாகலாமே. சரி, இவங்களாச்சும் ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு நாசமாக போட்டோம் கேட்குறாங்க. உலமா சபை தலைவருக்கு என்னமா வந்தது?
ஒட்டுமொத்த சமூகத்தினுடைய உம்மத்தினுடைய தலைவர் அவர். அவர் போய் நின்று அந்த பாராட்டு பாராட்டு. நான் என்ன சொல்கிறேன், இந்த மாதிரி நிகழ்வு மீளாது நிகழ்ச்சி நடக்குது. கடந்த 4 ஆண்டுகளாக திமுக முஸ்லீம்களுக்கு என்ன துரோகம் செஞ்சு, துரோகம்னு கூட திமுக செஞ்சு கொடுங்க, திமுக ஆட்சியில் அதிகாரிகள் அத்துமீறல்கள்னு சொல்லிட்டு நீங்கள் காயிதே மில்லத் நகரை பேசியிருக்கலாமா இல்லையா? திருப்பரங்குன்றம் மலை மீது அந்த ஆடு கோழி அறுக்கக்கூடாத விஷயத்தில் அதிகாரிகள் தவறு இருந்தாங்கன்னு சொல்லி பேசியிருக்கலாம். இப்போ இந்த ரஹமத் நகர் விஷயம் பேசியிருக்கலாம். அப்புறம் வந்து திருநெல்வேலி திசையன்விளை பள்ளிவாசல் விஷயம் பேசியிருக்கலாம். இது வந்து நான் சொல்கிறது சும்மா ஒரு 5 விஷயம் இருக்குது, இன்னும் இவ்வளோ இருக்குது. இதையெல்லாம் நீங்கள் பேசி முதல்வருடைய பார்வைக்கு வந்ததா இல்லையான்னு எங்களுக்கு தெரியல. எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சி முதல்வருடைய பார்வைக்கு கொண்டு வந்திருக்கேன். இதெல்லாம் முதல்வர் வந்து சம்மந்தப்பட்ட அதிகாரிகளை வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து இந்த சமூகத்துக்கு நன்மை, அப்போ தான் இந்த சமூகத்தினுடைய 100 விழுக்காடு வாக்குகளை வாங்கி நீங்கள் முதல்வர் ஆகியிருக்கீங்க இப்படின்னு ஒரு பையன் பேசுவான்னு பார்க்குறேன். முபாரக்காச்சும் அப்படி பேசுவாருன்னு பார்த்தா அவரும் தான். யார்? எஸ்டிபிஐ தலைவர். கடந்த பாராளுமன்ற தேர்தல் திமுக மாதிரி ஒரு துரோகி இல்லைன்னு சொன்னவர் அங்கேயும் வானளவு பாராட்டு. என்ன இது கேட்டால் அங்கீகாரம் தான், அரசியல் அங்கீகாரம். இது வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி அரசியல் பண்ண முடியாது, இதுதான் அரசியல் அப்படின்றான். இது நட்டுக்கிட்டு சாகணும்.
ஸோ இப்படி இருக்கிற ஒரு தலைவர்களை வச்சுட்டு இந்த அம்மாபட்டினம் மாதிரி எந்த பிரச்சனை இருந்தாலும் சால்வ் பண்ண முடியாது.
எந்த பிரச்சனை வந்தாலும் நடக்காது. இன்றைக்கி அம்மாப்பட்டினம், நாளைக்கு வந்து ஆலங்குடி, கல்லாலங்குடி, நாளைக்கு மறுநாள் எங்கே வேணால் நடக்கலாம். நீங்கள் இன்றைக்கி வந்து கிராமம் கிராமமாக வந்து, அதாவது யோகி ஆதித்யநாத் வந்து இஸ்லாமிய எதிரின்னு சொல்லிட்டு முஸ்லீமுடைய பகுதிகளை புல்டோசர் வச்சு அடிக்கிறான். அவனும் என்ன சொல்லி அடிக்கிறான்? ஆக்கிரமிக்கப்பட்ட இடம்னு சொல்லி தான் அடிக்கிறான். யூபியில் என்ன சொல்லி அடிக்கிறான்? டெல்லியில் என்ன சொல்லி அடித்தான்? ஆக்கிரமிக்கப்பட்ட இடம் தான் சொன்னான். அப்போ திமுகவும் ஆக்கிரமிக்கப்பட்ட இடம் தான் சொல்லி தானே அடிக்குது. அப்போது பாஜகவுக்கும் திமுகவுக்கும் என்ன வேறுபாடு இருக்குது? அப்போ எந்த மாதிரிக்கு நீங்கள் வந்து அணிவகுத்து போய் திமுகவுக்கு வாக்களிக்கிறீங்க? இதுதான் என்னுடைய கேள்வி. அப்போ திமுக நமக்கு பாதுகாப்பாக இருக்கணுமா இல்லையா? குறைஞ்சபட்சம் நீங்கள் வந்து முஸ்லீம்களுக்கு ஆதரவாக இல்லை, நியாயத்தோடு நீதியோடு செயல்படணும் இல்லையா? திமுக ஏன் செயல்படல? நான் பேசுகிறது உங்களுக்கே கூட வெறுப்பாக இருக்கலாம், நான் சொல்ல வரல. ஏன்னா திமுகவுக்கு எதிராக இப்படி பேசுகிறேன்னா அது திமுக எதிர்ப்பு, திமுக எனக்கு வடப்பு சண்டைலாம் இல்லை. நான் இன்றைக்கி போய் சீட்டு நோட்டு கேட்டு போய் அங்கே நின்னதில்லை, அவங்க கொடுக்க மாட்டேன்னு சொன்னதுனால நான் அவங்களுக்கு எதிராக பேசுகிறேன்ல. திமுகனுடைய துரோகங்கள் இன்றைக்கி நேற்று இல்லை, பாபா காலத்துலேருந்து நான் அனுபவிச்சுட்டே இருக்கேன். இன்றைக்கி கண் முன்னாடியே வந்து நீங்கள் வந்து பார்க்குறேன், காயிதே மில்லத் நகர், ரஹ்மத் நகர், இப்போ வந்து கலீஃபா நகர், இப்படி ஒவ்வொரு நகர்களாக இது முஸ்லீம்களுடைய பகுதி. இன்றைக்கி தமிழ்நாட்டில் வந்து எத்தனை குளங்கள், நீ இந்த குளம் வேணும்னு சொல்லிட்டு எவனோ வழக்கு போட்டான்னு சொல்லி இடத்த இடிக்கிற, எத்தனை குளங்கள் தூர் வாராமல் இருக்குது. லட்சம் ஆயிரக்கணக்கான குளங்கள் இதே தமிழ்நாட்டில் இருக்குது. நான் காட்டட்டுமா? தூர் வாராமல் சமூக விரோதிகளின் கூடாரங்களாக மாறிட்டு இருக்குது குளங்கள். அதுக்கெல்லாம் இந்த அரசு என்ன பண்ணியிருக்கு? ஆயிரக்கணக்கான குளங்கள் இருக்குது. அப்போ இது திட்டமிட்ட ஒரு விதமான வந்து முஸ்லீம் வெறுப்பு திமுக செய்யுது, இது வந்து இஸ்லாமிய சமூகம் தெரிஞ்சுக்கிட்டு நம்முடைய அங்கீகாரம் போயிடக்கூடாதுன்றதுக்காக திமுக எதிர்க்காம அமைதியாக கடந்து போகிறாங்க. இதே அதிமுக ஆட்சியில் இப்படி நடந்திருந்தால் அத்தனை அமைப்பும் கூட்டமைப்புன்னு சொல்லி 10,000 பேர் கலந்துருப்பானா இல்லையா? இப்போ திமுக ஆட்சியை மட்டும் ஏன்டா சைலண்ட் மூடில் போகிறீங்க? இதே அதிமுக ஆட்சியில் இப்படி ஒரு இடம் இடிக்கப்பட்டிருந்தால் இந்த பயலுங்கெல்லாம் என்ன பண்ணியிருப்பாங்க? கொஞ்சம் பேர் வானத்துக்கு பூமி குதிச்சிருப்பாங்க. சமுதாயமே புறப்பட்டு வா, திரண்டு வா, உருண்டு வா. இப்போ எங்கே போனீங்க?
பல்வேறு செய்திகளை நீங்கள் பதிவு செஞ்சுருக்கீங்க, மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாம், மக்கள் தெளிவடையட்டும். ரொம்ப நன்றி.